உலகம் என்றால் என்னவென்று அறிந்து கொள், அதில் அல்லாஹ் உனக்கு கொடுத்ததை பொருந்திக் கொள், கவலைகள் நீங்கிவிடும். இந்த உலகம் என்ன? ஒருவர் ஒருவரை விட மேன்மை பெற்றிருப்பார். எல்லோருக்கும் சமதளம் இந்த உலகத்தில் கிடையாது. எல்லோரும் ஒரே துறையில் வசிக்க முடியாது. எல்லோரும் ஒரே நிலையில் வாழ முடியாது. ஃபஇன்ன மஅல் சொல்லுங்கள் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. கஷ்டத்திற்கு பிறகு எளிமை, மகிழ்ச்சி ஏற்பட்டு ஆகும். மாறி மாறி காலம் சுழலும். இன்று பணக்காரன் நாளை ஏழை, இன்று ஏழை நாளை பணக்காரன், இன்று நோயாளி நாளை குணமுடையவன், இன்று குணமுடையவன் நாளை நோயாளி. இரவு பகல் எப்படி மாறுகிறதோ, சூரியன் சந்திரன் எப்படி மாறுகிறதோ, அப்படி வாழ்க்கையின் தரமும் மாறும். ஒருவனுக்கு ஒருவனை பார்த்தால் பொறாமை, அவனுக்கு அவனுக்கு மேலுள்ளவனை பார்த்தால் பொறாமை, அவனுக்கு அவனுக்கு மேலுள்ளவனை பார்த்தால் பொறாமை. எப்படி ஒரு சிக்னலில் ஒரு சிக்னலில் இருக்கிறீர்கள், ஒரு சிக்னல், அங்கே நடந்து ஒருவன் வருவான். அவன் சைக்கிளில் செல்பவனை பார்ப்பான், இந்த சைக்கிள் எனக்கு இல்லையே என்று சொல்லுவான். சைக்கிளில் செல்பவன் ஒரு பைக்கில் செல்பவனை பார்ப்பான், இந்த பைக் எனக்கு இல்லையே என்பான். அந்த பைக்கில் செல்பவன் ஒரு சாதாரண டொயோட்டா யாரிஸ் போன்ற காரை பார்ப்பான், இந்த கார் எனக்கு இல்லையே என்பான். அதற்கு மேல் உள்ளவன் வோக்ஸ்வேகன் காரை பார்ப்பான், இது எனக்கு இல்லையே என்பான். அதற்கு மேல் உள்ளவன் அதற்கு மேல் உள்ள காரை பார்ப்பான், இது எனக்கு இல்லையே என்பான். அதற்கு மேல் உள்ளவன் இது எனக்கு இல்லையே என்பான். அதற்கு மேல் உள்ளவன், இப்படியே ஆசைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் மனிதனுக்கு எப்போது இவன் மேலே பார்க்கிறானோ அப்போது. ஆனால் ஆசைகள் குறையும், அதனால் கவலைகளும் நீரும். எப்போது அவன் கீழே பார்க்கிறானோ அப்போது. அல்லாஹ்வுடைய தூதர் அதைத்தான் சொன்னார்கள், நீங்கள் மேலுள்ளவர்களை பார்க்காதீர்கள், கீழ் உள்ளவர்களை பாருங்கள், அப்போதுதான் அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் அறிய முடியும். இந்த கண்ணுடைய அருமை உங்களுக்கு தெரியுமா? எத்துணை நிறங்களை பார்க்கிறீர்கள், என்ன என்ன உலகத்தை பார்க்கிறீர்கள். ஒரு நாள் கண்ணை கட்டிக்கொண்டு வாழ்ந்து பாருங்கள், ஒரு குருடனின் அருமை உனக்கு தெரியும். வாகனம் சைக்கிள் இருக்கிறது, நடந்து செல்பவனை பார், அல்லாஹ் உனக்கு சைக்கிள் கொடுத்திருக்கிறானே, அல்ஹம்துலில்லாஹ். பைக் இருக்கிறது, சைக்கிளில் உள்ளவனை பார்.
டொயோட்டோ யாரிஸ் இருக்கிறது, பைக்கை பார். வோக்ஸ்வேகன் இருக்கிறது, டொயோட்டோ யாரிஸை பார். உனக்கு அல்லாஹ் உன்னை எப்படி மேன்மைப்படுத்தி இருக்கிறான் என்று உறுதி கொடு, நினை, உன் வாழ்வில் கவலை இருக்காது. எப்போ ஒருத்தனை பார்த்து எப்போ அந்த இடத்துக்கு போவோம், எப்படா அவ்வளவு சம்பளம் வாங்குவோம், எப்படா அந்த பொசிஷன் போக முடியும், எப்படா இந்த மேல்தளத்துக்கு நம்ம அடைய முடியும் என்ற கவலையிலேயே உன் வாழ்க்கையை ஓட்டினால் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தாமல் அல்லாஹ் உன்னை கீழே இறக்கிக் கொண்டே இருப்பான். நீ கீழே பார்த்து, யா ரப்பே நீ கொடுத்தது எனக்கு அல்ஹம்துலில்லாஹ், இந்த இயலாமை எனக்கு நீக்கி இருக்கிறாய் என்று சொல்லுங்கள், உங்களை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருப்பான். புரியுதா? லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும். நீங்கள் நன்றி செலுத்தினால் அல்லாஹ் அதிகரிப்பான். நீங்கள் மறுத்தால் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும், அல்லாஹ்வுடைய வேதனை மிக பயங்கரமானது. ஒன்று இன்னொன்று இந்த உலகத்தில் அறிய வேண்டியது, ஒன்று கிடைக்கவில்லை என்றால் கவலை கொள்ளாதே, அது உனக்கு ஹைராக இருக்கும். உன்னை விட்டு செல்வது ஹைர் என்று நினை, அது போதும். உன்னை நீங்க செல்வது ஹைர் என்று நினை, அது போதும். அல்லாஹ் உனக்கு இதை விட மேன்மையை கொடுப்பான். ஏன் விட்டுட்டு போச்சு, ஏன் ஏன் விட்டு போச்சு சொல்லி கவலைப்பட்டு கொண்டு இருந்தீங்க, உங்கள் வாழ்க்கையே கவலையில் முடியும். உறவினர்கள் இறந்தால் மூன்று நாளுக்கு மேல் கவலை கொள்ளக்கூடாது. ஏன்? எனக்கு ஆச்சரியமா இருக்கு. மூமின்கள் அல்லது மூமினான ஆண்கள் பெண்கள் தன்னுடைய தந்தை இறந்து விட்டாலோ அல்லது மனைவி இறந்து விட்டாலோ அல்லது பிள்ளைகள் இறந்து விட்டாலோ முழு வாழ்க்கையும் கவலைப்படுகிறார்கள். பலர் அந்த கவலையிலேயே வாழ்க்கையை தொலைக்கிறார்கள். ஏன்? உங்களுக்கெல்லாம் அவர்களுக்கெல்லாம் மறுமையின் நம்பிக்கை இல்லையா? இந்த உலகம் சிறிது நேரம், இன்று முடியும், நாளை மறுமையில் நீயும் அவரும் நல்ல அமல்களை செய்து ஈமானில் உறுதியாக இருந்திருந்தால் அற்பமற்ற வாழ்க்கையிலிருந்து அற்பமான இந்த வாழ்க்கையை விட்டு அல்லாஹ் உங்களை சொர்க்கத்தில் நிரந்தரமான வாழ்க்கையில் ஒன்று சேர்ப்பார். இறந்த தந்தையை நினைத்து ஏன் கவலைப்படுகிறாய்? அவர் ஈமான் கொண்டு மரணித்திருந்தால் அவரை சொர்க்கத்திலே சந்திக்கப் போகிறாய் நீ இன்ஷா அல்லாஹ். இறந்த மனைவியை நினைத்து ஏன் கவலைப்படுகிறீர்கள்? அதனால் வாழ்க்கையை ஏன் தொலைக்கிறீர்கள்? அவர்களை சொர்க்கத்திலே சந்திக்கப் போகிறீர்கள். உங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்றை நீக்கினால் பொறுமையை கையாளுங்கள், அல்லாஹ் இதை விட சிறந்ததை கொடுப்பான் என்று நினையுங்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அபூ சலமா மரண செய்தி கேட்கிறது. மரண செய்திக்கு பிறகு கவலையிலேயே வாழ்க்கையை ஓட்டுகிறார்கள் உம்மு சலமா. சஹாபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் பெண் கேட்டு அனுப்புகிறார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி அனுப்புகிறார்கள், உம்மு சலமாவை பொறுமையாக இருக்க சொல்லுங்கள், அல்லாஹ் சிறந்ததை அவர்களுக்கு கொடுப்பான். உம்மு சலமா சொன்னார்கள், அபூ சலமா என் கணவரை விட சிறந்தவரை எப்படி அல்லாஹ் கொடுப்பான்? உம்மு சலமா என்ன சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹா, என் கணவரை விட சிறந்தவரை எப்படி கொடுப்பான்? அல்லாஹ் கொடுத்தான். உன் கணவரை விட உம்மு சலமாவை ஏன் ஒட்டுமொத்த உலகத்திலும் அல்லாஹ் படைத்த படைப்புகளை விடவெல்லாம் உயர்ந்த ஒரு மனிதரை உமக்கு கணவராக கொடுக்கிறேன், முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹைரை கொடுப்பான் அல்லாஹ். லஅல்லக பிகைர், லஅல்லஹு பிகைர், அது நன்மைதான் அல்லாஹ் என்னை விட்டு நீக்கியது என்று நினையுங்கள். இறுதியாக உலக நினைவில் பொறுத்தவரை ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் வாழ்வது சொர்க்கம் அல்ல, நீங்கள் வாழ்வது சொர்க்கம் அல்ல. இந்த உலகம் கவலையோடு உலகம், இந்த உலகம் துன்பத்தோடு உலகம், இந்த உலகம் ஏற்றத்தாழ்வுகளோடு உலகம் தான். நீங்கள் வாழ வேண்டியது மறுமையின் உலகம். அதை நோக்கமாக வையுங்கள், உலகம் எளிமையாகும். இதை நோக்கமாக வைத்தால் உலகம் சிரமமாகும், உலகம் கடினமாகும். சொர்க்கம் தான் ஒரு ஒரு முஃமினுடைய உண்மையான மகிழ்ச்சி. இந்த உலகம் தற்காலிகமானது, இதில் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களுக்கு சைக்கிள் தான் இந்த உலகத்தில் மரணம் வரையும் இருக்கலாம், அல்லது நீங்கள் பென்ஸ் காரிலும் உலா வரலாம், மிகப்பெரிய கட்டிடங்களை நீங்கள் கட்டியிருக்கலாம், அல்லது நாலு மூலம் வீட்டில் தான் உங்களுக்கு இருப்பிடமும் அமைந்திருக்கலாம். வறுமையும் கவலையும் தான் உங்களை வாட்டலாம், அல்லது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தான் இந்த உலகத்தில் நிலைத்திருக்கலாம். ஆனால் எதுவும் இந்த உலகத்தில் யாருக்கும் நிரந்தரம் அல்ல. இன்று மரணமானால் எல்லாம் அவரை விட்டு விரண்டு ஓடும், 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 ஓடும். செல்வம் ஓடும், பதவி ஓடும், குழந்தை ஓடும், மனைவி ஓடும், எதுவும் அவனுக்கு சொந்தமாக இருக்காது. உமர் அவர்கள் சொன்னார்கள், கபர்களை பார்த்து, கபர்வாசிகளே எதை சேர்த்து சென்றீர்கள்? செல்வம் என்று வேறொருவர் அனுபவிக்கிறார், வீடு வேறொருவர் தங்கி இருக்கிறார், பதவி வேறொருவர் அனுபவிக்கிறார். நீங்கள் உங்களுக்காக நினைத்து வைத்த மனைவிமார்களும் நீங்கள் மரணித்ததற்கு பிறகு வேறொருவரை திருமணம் செய்து வேறொருவருக்கு மனைவியாகிவிட்டார்கள். கபர்வாசிகளே, எதை இந்த உலகத்தில் உங்களுக்கு சொந்தமாக்கிறீர்கள்? ஃபஸ்தபிகுல் கைராத் வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்து உஇத்தத் லில் முத்தகீன். விரைந்து வாருங்கள் அந்த நன்மைகளை அடைவதற்கு.